உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் திங்கட்கிழமை மே 5. திருத்தப்பட்ட தேதி வைகாசி 15. திருத்தப்படாத தேதி சித்திரை 22. திதி வளர்பிறை 8. அட்டமி. யாமம் 12:46. நட்சத்திரம் மகம் காலை 7:28. இன்றைய தகவல். நேற்று நீட் தேர்வு நடந்தது. நீட் தேர்வு நடந்ததுன்னு சொல்றதுக்கு பதிலாக தமிழர்களை கொச்சைப்படுத்தும் நிகழ்வு நடந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீட் தேர்வு என்ற பேரில் தமிழர்களை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க இந்த பிண்டாரிகள். இதை புரிஞ்சுக்காம பல அறவேக்காடுகள் நீட்டுக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீட் தேர்வு நல்லதா கெட்டதா இதெல்லாம் ஒரு புறம் வச்சுப்போம். இந்த தேர்வை நடத்தும் விதத்தை மட்டும் கவனிங்களேன். பொதுவாக மருத்துவர் ஆகணுன்றது பெண்கள் தான் அதிகம் விரும்புவாங்க. அதனால நீட் தேர்வும் பெண்கள் தான் அதிகமாக எழுத வருவாங்க. ஆனால் பாருங்க, இந்த நீட் தேர்வுக்கு ஷால் போடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஏன் பெண்கள் ஷால் அணியக்கூடாது? IAS exam தேர்வுலேயே கூட இந்த ரூல் இல்லையேங்க. அதுக்கப்புறம் பெண்களின் உடையில பட்டன் இருந்தால் அதை வெட்டிடணுமா, கம்மல் போடக்கூடாதான், முடியை விரிச்சு போடணுமா? ஏன்னு கேட்டால் அது மூலமாலாம் பிட்டு கொண்டு வந்து காப்பி அடிப்பாங்களாம். மக்கள் அனைவரும் நன்கு கவனியுங்கள். இந்தியாவில் நடக்கிற முக்கியமான தேர்வான UPSC தேர்வு, IAS IPS ஆவதற்கான தேர்வு, அந்த தேர்வில் கூட இந்த ரூல்ஸ்லாம் கிடையாது. அப்புறம் எதுக்கு இந்த ஒரு சாதாரண என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் வைக்கிறாங்கன்றத மக்கள் அனைவரும் சிந்திச்சு பார்க்கணும். நாட்டின் கலாச்சார பாதுகாவலர் என்னும் சொல்லக்கூடிய இந்த சங்கிங்க இருக்காங்கல்ல, பாரத் மாதா கி ஜெய், ஹிந்து கலாச்சாரம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த கேடுகெட்ட ஆரியம் தான் நீட் எழுத வரும் மாணவியின் கழுத்திலிருந்து தாலியை கலட்டினது. இது ஹிந்து கலாச்சாரத்துக்கு எதிரானது கிடையாதா? இந்த செய்தியை பாருங்களேன். நீட் தேர்வுல ஒரு பிராமணனுடைய பூணூலை கலட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிராமணர்கள் போராட்டம் பண்ணி அந்த 2 ஊழியர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் தாலியவே கலட்டுறாங்க. இதுக்கு எந்த ஒரு ஆரிய அடிவருடிகளும் கண்டனம் தெரிவிக்கல. ஒரு புறம் ஆரியம் தான் எப்படி இருக்குன்னா, திராவிடம் என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் நீட்டை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. நீட்டை ஒழிக்க முதல் கையெழுத்து போடுவோம்னாங்க. ஆனால் இப்போ வரையுமே நீட்டை ஒழிக்க போகிறோம் ஒழிக்க போகிறோம் தான் சொல்கிறாங்க. அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன்னா இந்த ஆரியமும் திராவிடமும் ஒன்று தான், வெவ்வேறு கிடையாது. இந்த திமுக அமைச்சர்களுடைய பிள்ளைகள்லாம் பெரிய பெரிய CBSE ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நீட்டை ஒழிக்கணுன்ற அவசியமும் கிடையாது. இந்த ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து தமிழர்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அனைவரும் சிந்திச்சு பாருங்க. ஒரு சாதாரண என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு உள்ளாடைய கூட கழட்டுறாங்கன்னா இதை நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியுமா? நம்மளை வச்சு ஜோக்கிங் பண்ணுறதுக்காக தான் இந்த நீட் எக்ஸாமே வைக்கிறாங்க. இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் பார்த்து இந்த ஆளும் வர்க்கம், இந்த யூத பிராமணர்கள் ரசிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரசிக்கிறதுக்காக தான் இது போன்ற கொச்சையான ரூல்ஸையும் போடுறாங்க. தமிழர்கள் நாம் இதுக்கப்புறமும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது. நாம் ஒன்றிணையும் காலம் வந்துருச்சு. இந்த ஆரியம், திராவிடம், அதுக்கு துணை போகும் போலி தமிழ் தேசியத்தெல்லாம் விரட்டி அடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. தமிழர்கள் அனைவரும் நாம் இப்போ சொன்ன இந்த நீட் தேர்வை பற்றின உண்மைகளை மக்கள் அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.